நண்பர்களே, நானும் அபிரப்பானனும் நிலக்கல் வந்துட்டோம். அன்னலட்சுமி ஹோட்டல் தானே பேர் மாற்றிட்டாங்களா? ஐயோ, பேர் மாற்றிட்டாங்க. என்ன பேர்? தத்துவமாசி சாமி.
தத்துவ
இது வேறு போன வருஷம் அதான் சொல்லி இந்த ஹோட்டலுக்கு பேரே மாற்றிட்டு இருக்கிறாங்க ஒரே ராத்திரியில். டவர் பார்க்கிங் இருக்கிற நண்பர்களே, நார்மலான கூட்டம் தான், ஒன்றும் அதிகம் கூட்டம் அதான் நம்ம கார்த்திகை 1ஆந்தேதி இருந்த அளவுக்கு இல்லை. வரக்கூடியவங்க வாங்க, யாரும் பதட்டம் வேணாம். ஆன்லைன் டிக்கெட்டோடு வாங்க. மெயின் பிரச்சனை அதுதான், டிக்கெட் இல்லைன்னா அனுப்ப மாட்டுறாங்க. ரொம்ப கவனமாக வாங்க. அதே போல் பார்க்கிங்க்கெலாம் எல்லாம் நம்பர் போட்டாங்க. எந்தெந்த வண்டி எந்த பார்க்கிங் டோக்கன் கொடுத்துட்றாங்க, அந்த இடத்துல தான் வண்டி நிறுத்தணும்.
டோக்கன் தராங்க, டோக்கன் தராங்க.
நீங்கள் வேறு இடத்துல விட்டால் விட மாட்டுறாங்க, போலீஸ்காரங்க கூட்டம் போயிடறாங்க. டிரைவர் எல்லோரும் இதை கவனமாக வந்துருங்க. ஏன்னா பார்க்கிங் நம்ம போகிற இடத்துலேயே டோக்கன் கொடுத்துட்றாங்க. அந்த டோக்கனை எடுத்துன்னு தான் நீங்கள் உள்ளே வரணும். மற்றபடி வண்டி வரத்துலாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. எரிமேலேருந்து நல்லா ஃப்ரீயாக வந்துட்டோம்.
டிராஃபிக்லாம் இல்லை.
வரக்கூடியவங்க வாங்க, பதட்டப்படாமல் வாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒன்றுக்கு ரெண்டு தடவை கஸ்டமர்கிட்ட டிக்கெட் இருந்தாலும் கன்சல்ட் பண்ணின்னு வாங்க. டிக்கெட் இல்லைன்னா அனுப்ப மாட்டுறாங்க நண்பர்களே, கவனமாக வாங்க. வண்டி நல்லா இருக்குண்ணா. எனக்கு அன்னலட்சுமி ஹோட்டலு பேரை சொல்லியே பழகிட்டு திடீர்னு பார்த்தா பேரே வேற, தத்துவமாசி ஐயப்பரோட இது அதான்.
தத்துவ தத்துவ
பனிமூட்டம் காலையில் 5 இல்லை 6 ஆகி போச்சு.
காலையில் 5 மணி, 6:30 6:30 6:30.
6:30 மணி நண்பர்களே. நிலக்கல்
தானே சுகன் வண்டியா பேச வண்டி இது இல்லை.
அவர் தான். அவன் இல்லை, அதே வண்டி தான். நீ அதே வண்டி தான் இப்படி மறுபடியும் பார்த்துருப்பேன்.
நல்லது, அதே வண்டி தான்.
இந்த தம்பி விஜய் கருப்புசாமி வந்து
இல்லை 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 தலைவா, பரிசம் யார் தான் உன் வண்டி பூஜை. போ போ உள்ள போ.
இந்த கடை போட வேண்டியது தானே.
ஆ ஓ, நம்ம அடிச்சுங்க எத்தனை காட்டி எத்தனை.